அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையின் தலையங்கம்: வரலாற்று வெற்றி. இந்த தருணத்துக்காகத்தான் கடந்த 13 ஆண்டுகளாக இந்தியா காத்திருந்தது. 1983க்கு பிறகு 24 ஆண்டுகளும், 2007க்கு பிறகு 4 ஆண்டுகளும், இப்போது 13 ஆண்டுகளும் உலகக் கோப்பையை கைப்பற்ற காத்திருக்க வேண்டி வந்தது. என்றாலும் கூட ஒவ்வொரு வெற்றியும் இந்தியாவுக்கு வித்தியாசமான ஏற்றம் தரும் வெற்றியாகவே அமைந்தன. கடந்த ஆண்டில் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப், ஒருநாள் உலகக்கோப்பை இரண்டிலும் இறுதி ஆட்டம் வரை சிறப்பாக ஆடியும் இந்திய அணியால் கோப்பையை வெல்ல முடியவில்லை. அதனால் பார்படாஸ் நகரில் உள்ள கென்சிங்டன் ஓவல் மைதானத்தில் இந்தியா T20 உலகக் கோப்பையை வென்றபோது விளையாடிய வீரர்களும் உலகமெங்கிலும் உள்ள கிரிக்கெட் ரசிகர்களும் உற்சாக வெள்ளத்தில் மிதந்தனர். இப்போது ஐந்தாவது முறையாக ஐசிசி கோப்பையை இந்தியா வென்றிருக்கிறது. 1983இல் கபில் தேவ் தலைமையிலும், 2011இல் தோனி தலைமையிலும் ஒருநாள் உலகக்கோப்பை போட்டிகளிலும், 2007இல் தோனி தலைமையிலும், இப்போது ரோஹித் தலைமையிலும் T20 உலகக்கோப்பை போட்டியிலும், 2013இல் தோனி தலைமையில் சாம்பியன்ஸ் டிராஃபி போட்டியிலும் இந்தியா வென்றுள்ளது. இப்போது நடைபெற்ற உலகக்கோப்பை போட்டியில் 20 அணிகள் பங்கேற்றன. நமீபியா, நேபாளம், Scotland, Ireland, Uganda, Oman, Papua New Guinea போன்றவை புதிதாக இடம்பெற்றன. அதனால் குரூப் கட்ட ஆட்டங்கள் பலவும் ஒரு தரப்பாக அமைந்தன. போட்டியை நடத்திய அமெரிக்க அணி பலமான பாகிஸ்தான் அணிக்கு அதிர்ச்சி அளித்ததுடன் சூப்பர் 8 பிரிவுக்கும் முன்னேறி ஆச்சரியம் அளித்தது. ஏனைய ஆட்டங்கள் ஆரம்ப கட்டத்தில் விறுவிறுப்பாக அமையவில்லை என்பது சற்று சோர்வை ஏற்படுத்தியது. அதன் பின்னர் நடைபெற்ற சூப்பர் 8 பிரிவு ஆட்டங்கள் T20 ஆட்டத்துக்கே உரிய பரபரப்பை ஏற்படுத்தின. உள்நாட்டில் பொருளாதார மந்த நிலை, அரசியல் ஸ்திரமற்ற நிலை போன்றவற்றால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் ஆப்கானிஸ்தான் அணி கடந்த ஆண்டைப் போலவே இந்த போட்டியிலும் பல அணிகளுக்கு எதிர்பாராத அதிர்ச்சியை அளித்தது. பலம் வாய்ந்த நியூசிலாந்து அணியை 75 ரன்களுக்கு சுருட்டி 84 ரன்கள் வித்தியாசத்தில் ஆப்கானிஸ்தான் வென்றபோது உலகமெங்கிலும் உள்ள கிரிக்கெட் ரசிகர்களை நிமிர்ந்து பார்க்க வைத்தது. அதன் பின்னர் சூப்பர் 8 பிரிவு ஆட்டங்களில் ஒரு நாள் உலகக்கோப்பை சாம்பியனான ஆஸ்திரேலியாவை 21 ரன்களில் வென்று வரலாறு படைத்தது. வங்க தேசத்துடனான பரபரப்பான ஆட்டத்தில் 8 ரன்களில் வென்றதன் மூலம் ஆஸ்திரேலியாவை வெளியேற்றியது ஆப்கானிஸ்தான். அரை இறுதியில் தென்னாப்பிரிக்காவிடம் தோற்றாலும் பேட்டிங்கில் தொடக்க ஆட்டக்காரர்களான இப்ராஹிம் ஜட்ரன், ரஹமத்துல்லா குர்பாஸ், பந்துவீச்சில் ஃபசல் ஹக் ஃபாரூகி, நவீன் உல் ஹக், கேப்டன் ரஷீத் கான், குல்புதீன் நைப் ஆகியோரின் பங்களிப்பால் ரசிகர்களின் நெஞ்சில் அந்த அணி இடம் பிடித்தது. ஆப்கான் அணியை உருவாக்கியதிலும் பயிற்சி அளித்ததிலும் இந்தியாவுக்கு பெரும் பங்கு உண்டு. 1998இல் சாம்பியன்ஸ் டிராஃபியை வென்றதற்கு பிறகு முக்கியமான ஆட்டங்களில் எல்லாம் தென் ஆப்பிரிக்காவுக்கு கோப்பை கை நழுவுகிறது.
திறமை வாய்ந்த அணியாக இருந்த போதும் நாக் அவுட் ஆட்டங்களில் தொடர்ந்து தோல்வியை தழுவி வந்திருக்கிறது. 1992, 1999 ஒருநாள் உலகக்கோப்பை போட்டிகளை கிரிக்கெட் ரசிகர்களால் எளிதில் மறக்க முடியாது. 1992 அரையிறுதியில் இங்கிலாந்துக்கு எதிரான ஆட்டத்தில் மழை குறுக்கிட்டதால் 13 பந்துகளில் 22 ரன்கள், 8 பந்துகளில் 22 ரன்கள், ஒரு பந்தில் 22 ரன் என நிர்ணயிக்கப்பட்டு தென்னாப்பிரிக்கா தோல்வியுற்றது. 1900.